பெருமை பேசிட்டு இருக்காங்க. பெரியாரின் நினைவை, அண்ணா சொன்ன மாதிரி பெரியாரின் நினைவை போற்றுவோம், சமூக நீதி, பெண்ணியம், இது எப்படி வெக்கமே இல்லாம நீங்க சொல்லிக்கிறீங்க? சொல்ல உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? பெரியார் தான் எல்லாத்துக்கும் காரணம், பெரியார் தான் தமிழர்களை படிக்க வைத்தார்கள், பெரியாரால தான் இன்னைக்கு பெண்கள் நடமாடி போறாங்க அப்படின்னு. வேலுநாச்சியார் காலத்துல எந்த பெரியாரா இருந்தாரு? பெரிய ஆறு தான் ஒண்ணுச்சு, எந்த பெரியாரும் அந்த காலத்துல இல்ல. பெரியார்ட்ட வாழ்வீச்சு கத்துக்கிட்டா வேலுநாச்சியா போருக்கு போனா? அப்ப வரலாறு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, வரலாறை நம்ம தெரிஞ்சிருக்க ஒருவனால் மட்டும்தான் தன் உரிமையை மீட்டெடுக்க முடியும். இன்னைக்கு காலையில அண்ணன் வந்து மருதுபாண்டியர்கள் மண்டபத்துக்கு சென்றார். உள்ள நுழையும் போதே அங்க சொன்னாங்க, அந்த மாதிரி ஐயாவோட வாரிசுதாரர்கள் அப்படின்னு சொல்லி மரியாதை செஞ்சாங்க. ஐயா அண்ணன் அதை மரியாதையை ஏத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, நாங்களும் வாரிசு தான் அப்படின்னாரு. நாங்களும் வாரிசு தான் சொன்னாரு. அப்ப சாதி அடிப்படையில வாரிசு வர்றதில்லை. உண்மையான தமிழ் மகன் எவனுமே வந்து மருதுபாண்டியருக்கும் வேலுநாச்சியார் அவர்களுக்கும் வாரிசு தான். அதை ஏன் அண்ணா அன்னைக்கு சொன்னாருன்னா, மருதுபாண்டியர்கள் அன்னைக்கு ஆங்கிலேயனை எதிர்த்தப்போ எவன் அகமுடையரோ இல்லை எவன் தேவரோ அவன் முன்னாடி வான்னு சொல்லல. எவன் ரத்தத்தை, எவன் உடம்பில் ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லையோ அவன்தான் வந்து போருக்கு வான்னு அழைச்சாரே தவிர குறிப்பிட்ட சாதியை சொல்லி அழைக்கல. அந்த உரிமையில தான் இன்னைக்கு அண்ணன் சொல்லிட்டு வந்திருக்காரு, நானும் வாரிசு தான், நாங்களும் வாரிசு தான் அப்படின்னு. இப்போ தொடர்ந்து தொடர்ந்து நம்ம வரலாறு வந்து இருட்டடிப்பு செய்யப்படுது. இந்த 50-60 ஆண்டுல வந்து இருட்டடிப்பு செய்யப்படுது. இது ஒரு வரலாற்று பிழை. இந்த வரலாற்று பிழையை நம்ம வந்து திரும்ப செய்யாம இருக்கணும். இத்தனை இதுக்கும் காரணம் மதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த மது ஒழிப்பு மாநாடு வந்து போடுறாங்க. திருடங்கையில சாவியை கொடுத்தா மாதிரி யாருங்க திமுக கூப்பிட்டு போடுறாங்க. நீ ஏன் பக்கத்துல, உன் பக்கத்துல முதல்வர் இருக்காரு, சொல்லு ஐயா மதுக்கடையை மூடுங்கன்னு சொன்னா முடிஞ்சு போகுது. யாரை ஏமாத்துறீங்க? அதுக்கு முட்டு கொடுக்குறாரு ஷானிவாஸ் அவர்கள். என்ன முட்டு கொடுக்குறாரு? மது ஒழிப்பு போராட்டம் திமுகவை எதிர்த்து இல்லையா, மத்தியில இந்தியாவிலேயே முழுமையான மதுவிலக்கு கொண்டு வரணுங்கிறதுக்கு தான் அந்த மது ஒழிப்பு மாநாடாம். அப்ப கேட்கிற நம்ம முட்டாளுங்கிறதுனால தானே கேட்கிறவன் கேன பயலா இருந்தா என்ன வேணா நீ சொல்லுவ. இதுல வேற கூட்டணி, இந்த கூட்டணியால நடந்தது என்ன? இன்னைக்கு காலைல பத்திரிகையாளர் அண்ணனை கேட்கிறாரு, எங்களுக்கெல்லாம் கோவம், ஜனநாயக பாதுகாப்பு தான் கூட்டணி அப்படின்னு. ஜனநாயக பாதுகாப்புனா மக்களை பாதுகாரு, மக்களை பாதுகாக்கிறதுக்கு தான் ஜனநாயகம். அதை செஞ்சீங்களா எங்கேயாச்சு? அப்புறம் என்னத்த கூட்டணி?
தெளிவா சொல்லிட்டார், நாங்க யாரோடையும் கூட்டணி வைக்கல, விஜயோடையும் கூட்டணி வைக்கலன்னு. திரும்ப திரும்ப எங்க அண்ணனை பார்த்து ஏன் இந்த கேள்வி எழுது? இப்ப நேத்து கட்சிக்கு வந்த விஜயும் எங்களையும் நீங்க எப்படி ஒப்பிடுறீங்க? உண்மையாவே பத்திரிகையாளர்கள் தயவு செஞ்சு எங்களுக்கு அண்ணன் வேணா கோவப்படாம சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லலாம், எங்களுக்கு கோபம் வருது. 13 ஆண்டு வருடமா வந்து உழைப்பையும் சிறைக்கு சென்று போராடி எல்லாவுமா வந்து இழந்து பொருளாதார நேரம் எல்லாத்தையும் இழந்து நாங்க இந்த இடத்துல நிக்கிறோம். அந்த 13 வருட போராட்டமும் விஜய் வந்து இத்தனை ஆண்டுகள் சினிமால நடிச்சு வந்ததும் ஒன்னா? எங்களை எந்த ஒப்பீட்டுல நீங்க வந்து வச்சு பாக்குறீங்க, இந்த கேள்வியை கேட்கறீங்கன்னு கேட்கிறேன். இனிமே தயவு செஞ்சு பத்திரிகையாளர்கள் எங்களை கேட்காதீங்க. விஜய் போய் கேளுங்க, உங்க கொள்கை என்ன அப்படின்னு விஜயை போய் கேளுங்க. இது என்ன கூட்டணி அப்படின்னு. நீங்க வைக்கிற கூட்டணி எல்லாம் கூட்ட அடி, கொள்ளை அடி, பணத்தை புடுங்க, அந்த கூட்டணி. நல்லா சொல்ற கேளுங்க. கூட்டா சேர்ற எலி வந்து குழி பறிக்காது ராஜா, குழி பறிக்காது. தனியே ஒரு எலிதான் தனக்கான வலையை செய்யும். அதை தான் வந்து நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டிருக்கு. அதனால எங்கள் அண்ணனை பார்த்து நீங்க அந்த கேள்வியை கேட்கறது பதிலா எதிராக இருக்கவங்கள்ட்ட நீங்க கேளுங்க. எங்கள் இனத்தை அழித்த காங்கிரஸை எதிர்த்து நாங்க இத்தனை வருஷம் அரசியல் செஞ்சுட்டு இருக்கோம். சர்வதேச அளவுல தமிழ் இனத்துக்கு வந்து ஒரு அடையாளம் வேணும்னு நாங்க போராடிட்டு இருக்கோம். நாங்க இன்ட்ரா லெவல்ல போராடிட்டு இருக்கோம். நாங்க இன்டர் லெவல்ல போராடிட்டு இருக்கோம். நீங்க இப்பதான் வந்து ஏதோ சின்ன பிள்ளைங்க இது மாதிரி இன்ட்ரா லெவல்ல வந்து பேசிட்டு இருக்கீங்க. தயவு செய்து அதை இனிமே அங்க அண்ணன்ட்ட கேட்காதீங்க. வரலாறை மறந்த எவனும் தனக்கான உரிமையை பெற்றெடுக்க முடியாது. ஆகையினால வரலாற்றை நமது பிள்ளைகளுக்கு கடத்தணும். இதுதான் நம்மளுடைய தலையாய கடமையா இருக்கும். இன்னைக்கு சினிமால வர பாடல்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு பதிலாக வேலுநாச்சியா பத்தி கும்மி பாடல்கள், மருதுபாண்டியரை பத்தி, நம்ம பெரும் வீரர்கள் அழகுமுத்துக்கோன், தீரன் சின்னமலை போன்ற பெரும் நம்ம தமிழ் வீரர்களை பத்தி சொல்லிக் கொடுக்கலாம். நம்மளோட மொழி வரலாறு என்னங்கிறத நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அதை செய்வோம். வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவோம். நமக்கான உரிமையை மீட்போம். தமிழினத்தை காப்போம். வரும் 2026 அண்ணன் சீமான் தலைமையில் ஆட்சி அமைப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.